அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தலைப்பு நாசம் உண்டாவதாக. யாருக்கு நாசம் உண்டாவதாக? Jibril அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஃபத்ஆ மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தொழுகையின் போது மிம்பர் படியில் ஏறினார்கள். அப்போது திடீரென முதல் படியில் கால் வைத்த போது ஆமீன் என்று கூறினார்கள். இரண்டாம் படியில் கால் வைத்த போதும் ஆமீன் என்று கூறினார்கள். மூன்றாம் படியில் கால் வைத்த போதும் ஆமீன் என்று கூறினார்கள். அவர்கள் இறங்கிய போது, நாங்கள் அல்லாஹ்வின் தூதரை, நாங்கள் இதுவரை கேட்டிராத ஒரு விஷயத்தை உங்களிடமிருந்து இன்று கேட்டோமே என்று கூறினோம். அதற்கு நபி அவர்கள், நான் மிம்பரின் ஏறும்போது வானவர் தலைவர் Jibril அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என் முன்னே தோன்றினார்கள். அவர் 3 ஃபத்ஹாக்களை செய்தார்கள். அதற்கு நான் ஆமீன் சொன்னேன் என்றார்கள். முதல் ஃபத்ஹா, யார் புனித ரமலான் மாதத்தை அடைந்தும் தன்னுடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரவில்லையோ, தன்னுடைய பாவங்களை நீக்கிக் கொள்ளவில்லையோ, அவனுக்கு நாசம் உண்டாவதாக. ஆமீன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரண்டாம் ஃபத்ஹா, யார் ஒருவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் கூற கேட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறாமல் இருப்பானோ அவனுக்கு நாசம் உண்டாவதாக. ஆமீன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றாம் ஃபத்ஹா, யார் ஒருவன் தன்னுடைய வயோதிக நிலையை அடைந்த பெற்றோர் தன்னுடன் இருக்க அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக சொர்க்கத்தை அடையவில்லையோ அவனுக்கு நாசம் உண்டாவதாக. ஆமீன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் நேயர்களே, நாம் இப்பொழுது ரமலான் மாதத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். முக்கியமாக பாவங்களில் இருந்து விலகி இருந்து சிறந்த முறையில் நன்மை செய்வதை நாம் முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். ரமலான் சம்பந்தமாக சில Hadees களை நாம் பார்ப்போம். ரமலான் மாதத்தை பற்றி அல்லாஹ் திருமறையில் கூறுகிறான், ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் அது விதிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் தூய்மை அடையோர் ஆகலாம். ரமலான் மாதம் எத்தகையதென்றால், அதில் தான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் நன்மை தீமைகளை பிரித்தறிவிப்பதுமான அல் குர்ஆன் இறக்கி அருள பெற்றது. ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை அடைகிறாரோ அவர் அம்மாதம் நோன்பு நோற்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதம் தொடங்கும் போது சொர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகின்றன, ஷைத்தான்கள் சங்கிலியால் பிணைக்கப்படுகின்றார்கள். ஷஹீஹ் அல் புகாரி தொகுதி 3 புத்தகம் 31 Hadees 123 அண்ட் சஹீஹ் முஸ்லீம் புத்தகம் 6 Hadees 2361.
இன்றைய கேள்வி: ரமலான் மாதத்தின் முஸ்லீம்கள் எப்போது நோன்பு நோக்கிறார்கள்? ஏ மஹரிப் முதல் ஃபஜ்ர் வரை, நள்ளிரவு முதல் நண்பகல் வரை, மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை, ஃபஜ்ர் முதல் மஹரிப் வரை. சரியான விடையை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.